ஹாய், நம்ம இப்போ எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தாங்க. முருகர் கோயில்னாலே நம்ம போனாக்கா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முருகரை நம்பிட்டு எவ்வளோ பேர் வராங்க திருச்செந்தூருக்கு. அதேமாதிரி நாங்களும் ஒரு பிரார்த்தனை வச்சு தான் நாங்கள் திருச்செந்தூர் போயிருக்கோம். திருச்செந்தூர் நல்லபடியாக போய் இறங்காச்சு. இறங்கிட்டு கோயிலில் ஃபுல்லாக பார்த்தா எனி டைம் கூட்டமாகவே தாங்க இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்மளும் போயிட்டு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக புண்ணிய தீர்த்தத்தில் போய் நம்ம கடலில் ஃபஸ்ட்டு போய் குளிக்கணும். கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நாழிக்கிணறுங்கிற கிணத்துல போயிட்டு அந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளிக்கணும். கடல்லையும் அவ்வளோ கூட்டங்க. கடலில் குளிச்சுட்டு சாமி பார்க்க போகணுங்கிறதுக்காக கடல்லையும் அவ்வளோ கூட்டம். கடலில் கூட்டம் முடிஞ்சு இந்த நாழி கிணத்துக்குள்ளே போகிறதுக்கு அவ்வளோ க்யூவுங்க. அந்த க்யூ எதுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நம்ம பண்ண பாவங்கள் ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காசி ராமேஸ்வரம்லாம் போயிட்டு நம்ம பாவங்களை தீர்த்துட்டு வராங்க இல்லையா? அது இல்லாத அங்கே போகிறதுக்கு பதில் இங்கே முருகர் கோயிலுக்கு போயிட்டு இந்த நாழி கிணறுங்கிற கிணத்துல போயிட்டு நம்மளுடைய பாவங்களெல்லாம் தீர்த்துக்கலாம். அந்த தண்ணியை நம் மேலே பட்டாலும் நம்மள பாவங்கள் எல்லாமே தீந்துருங்கிற மாதிரி ஐதீகம் சொல்கிறாங்க. அதுக்காக நாங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லபடியாக அந்த க்யூவிலலாம் போயிட்டு அந்த நாழி கிணத்துக்குள்ளேயும் போயாச்சு. நாழி கிணத்துக்குள்ளேயும் போயிட்டு அதுலேயே வந்து பாப்பாவுக்கு ஒரே இது சந்தோஷங்க. அங்கே சிவன் சிவன் லிங்கம் இருந்துச்சு. அதில் வந்து காசெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த நாழி கிணத்து உள்ளே போகிறாங்க. அந்த மாதிரி நாங்களும் நாழி கிணத்து உள்ளே போயிட்டோம். போயிட்டு அந்த கிணறு வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆழத்துள்ள கிணறு மாதிரி இருக்குது. நம்ம உள்ளே போக போக உள்ளே தண்ணி எடுக்க எடுக்க எடுத்துக்கிட்டே இருக்குது. எங்கள் நேரமோ என்னமோ தெரியல, நாங்கள் போய் நின்ன நேரம்தான் அவங்களுக்கு கை வலிக்குது, சத்த நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் வீடியோ எடுக்கிறது யூஸ் ஆகிடுச்சி. நல்லபடியாக நாங்களும் அந்த தீர்த்தத்தில் இருந்துட்டு எங்கள் மேலேயும் தண்ணி ஊற்றி எங்கள் பாவங்களையும் போக்கிட்டு நாங்களும் அந்த இடத்துல குளிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்றது தான். அதுக்கு ஒரு க்யூவுங்க. அதுக்கு ஒரு க்யூவில் போயிட்டு நம்மளுடைய முருகரை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு தான். நல்லபடியாக போய், நல்லபடியாக இல்லைங்க, கூட்டத்தில் அலமோதி கூட்டத்தில் ரெண்டு மணிக்கு போயிட்டு நாலு மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டோன்னா பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அன்னதானத்தை சாப்பிட்டே ஆகணுங்கிறதுக்காகவே நான் க்யூவில் போயிட்டு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. நல்லபடியாக சாமியை தரிசிச்சாச்சு, வந்தாச்சு. நீங்கள் போகணும், கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்லது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற அப்புறம் முருகனை தரிசித்தா நல்லது நடக்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. நீங்களும் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் எந்த கோயிலுக்கு போகிறோங்கிறத பார்க்கலாம்.